Parithi ஊடக நேயர்களுக்கு வணக்கம். சற்று முன்னர் கிடைத்த செய்தி, இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் தெரிவு செய்யும் நிகழ்வானது நேற்றைய தினம் நடைபெற்ற நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை இலங்கையினுடைய ஜனாதிபதியாக கோத்தாபாய ராஜபக்ச பதவியை விட்டு விலகியதும் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டார். அந்த வகையிலே இப்போது இலங்கை ஜனாதிபதியை முடிவு செய்வதற்கான தேர்தல் இலங்கையில் நடைபெற்று முடித்திருக்கிறது. அந்த வகையில் சற்று முன்னர் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு இளைஞர்களை தன் பக்கம் வைத்திருந்து இந்த வெற்றியை அடைந்திருப்பதாக இலங்கை நிலவர வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றியை தென்னிலங்கை மக்கள் கொண்டாட்டமாக கொண்டாடி வருவதாகவும் ஒரு தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இலங்கையினுடைய ஜனநாயக குடியரசினுடைய தலைவராக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய தற்போதைய ஜனாதிபதியாகவும் இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் நாட்டை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அவர் ஆற்றிய கொள்கை பிரகடன உரையில் இனி இலங்கையை எந்தவிதமான பல்வேறுபட்ட நெருக்கடிகளையும் சந்திக்க விடமாட்டேன் எனவும் நாட்டை நெருக்கடியிலிருந்து மீண்டும் மீட்டு மக்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சுதந்திரத்தை அளிக்க இருப்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய கொள்கை பரப்புரை உரையிலே தகவல் வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் இனிவரும் ஐந்து ஆண்டுகளுக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியிலேயே இலங்கையானது ஆட்சி பீடமேற்ற இருப்பதாகவும் இலங்கையில் மீண்டும் ஒரு புரட்சி ஒரு போராட்டம் நடைபெறாமல் இலங்கை மக்களை தன்னிச்சையாகவும் சுதந்திரமாகவும் மக்களை அவர் நாட்டை கொண்டு நடத்த இருப்பதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தான் ஆற்றிய கொள்கையிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்று பல்வேறுபட்ட முரண்பாடுகளுக்கு மத்தியில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றியானது நிச்சயமாக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்று அவர் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக ஜனாதிபதி செயலகத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றார். நன்றி.